பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ அப்படியே கிளம்பி நேராக நம்ம மணிக்கூண்டு இருக்கு இல்லையா, அது வழியாக நம்ம வடச்சேரி ரோடை பிடிச்சி கம்ப்ளீட்டாக நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா திருவாரூருக்கு போக போகிறோம். ஸோ சூப்பர்பான ஒரு வைடு ஆங்கிள் கேமராவில் ஒரு வியூவில் நம்ம ஊர் பட்டுக்கோட்டையை வந்து பார்த்துட்ருக்கீங்க. நமக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏர்வாடி தர்கா, ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, திருபுவனம், மதுரை, அது அந்த பஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் ஆனால் வந்து பின்னாடி போட்டிருக்க நேம் இருக்குங்க இல்லையா, ஆனால் மேலே வந்து ஓடுற ஊரை வந்து நான் படிக்கிறேன் பாருங்கள். ராமநாதபுரம்ங்கிறது போட்டிருக்குங்க மேலே. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் தங்கத்தமிழன் துணியகம், தமிழில் அழகான ஒரு பெயர் நம்ம பட்டுக்கோட்டையில். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய ஒரு சீரும் சிறப்பும் வாய்ந்த ஒரு ஊராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை இருக்குது. இந்த மணிக்கூண்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மணிக்கூண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. பாருங்கள், மணிக்கூண்டை கிராஸ் பண்ணி தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நமக்கு முன்னாடி ஒரு ராமநாதபுரம் பஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. வழி வந்து பார்த்திங்கன்னா சிக்கல், ஏர்வாடி, கீழக்கரை வழியாக ராமநாதபுரம் வரைக்கும் போகக்கூடிய பஸ்ஸு. இந்த பட்டுக்கோட்டை மணிகுண்டை பார்க்குறப்ப உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? உங்களுடைய மெமரிஸில் என்ன மாதிரி நினைவுகள் வருது அப்படின்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ தமிழ் சினிமாலெல்லாம் எடுத்திங்கன்னா நிறைய படங்களில் வந்து அந்த பட்டுக்கோட்டையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம டெல்டாவில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஊர்களில் பட்டுக்கோட்டையும் ஒன்று. நல்லா ஒரு அழகான ஊருங்க. மோஸ்ட்லி பட்டுக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா எந்தெந்த இடத்துக்குலாம் போவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒன்வேங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது முக்கியமான ஒரு கடத்தெரு. ஒன்வேல தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். Most of the major brands வந்து நம்ம இங்கே பார்க்க முடியுது. நிறைய கோல்டன் பிராண்ட்ஸு, ஜுவல்லரி பிராண்ட்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பிராண்ட்ஸ் இங்கே இருக்காங்க, பார்க்குறீங்க. இந்த தெரு பேர் வந்து பார்த்திங்கன்னா தலையாரி தெரு. இந்த தெரு பேர் தலையாரி தெரு தான் இப்போ நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ பட்டுக்கோட்டை அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் மனசுக்கு ஞாபகத்துக்கு வருவது என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.